என்னால இனி முடியவே முடியாது. வீட்டை பெருக்கணும், வீட்டை துடைக்கணும், சாமான் துலக்கணும், இல்ல சமைக்கணும், பாப்பா வேற பாத்துக்கணும், அது இல்லாம ஆபீஸ் போய் ஒர்க் பண்ணணும். என்னால இனிமேட்டு வீட்டு வேலை செய்ய முடியாது. வீட்டு வேலை செய்யறதுக்கு நான் ஒரு வேலைக்காரங்களை வச்சுக்க போறேன். அப்ப நீ சொல்லு, நான் எவ்வளவு வேலைதான் செய்யறது?
ஹாய் மேடம், நான் உங்க வீட்டுக்கு புதுசா வேலை செய்ய வந்திருக்கேன்.
சரி சரி, வா உள்ள. உன் பேர் என்ன?
மேடம், என் பேரு சாஹிரா.
சரி வா சாயிரா, நான் வீட்ல என்னென்ன வேலைன்னு உனக்கு சொல்லி தரேன். இங்க பார், இதுதான் லிவிங் ரூம். சோஃபாலாம் கிளீனா இருக்கணும், தரெல்லாம் சுத்தமா இருக்கணும், சரியா?
ஆ சரிங்க மேடம்.
சரி வா, மத்த ரூமுக்கு போலாம். வா, செகண்ட் ஃப்ளோருக்கு போலாம்.
என்ன செகண்ட் ஃப்ளோரா? இங்க ரொம்ப வேலை போல இருக்கே.
அப்ப என்ன, இங்க சாப்பிட்டுட்டு தூங்கலாம்னு நினைச்சியா? வேலை செய்யதானே வந்த?
மேடம் மேடம் கோச்சுக்காதீங்க, நான் சும்மா தான் சொன்னேன்.
சரி வா. இங்க பார், இந்த இடம்லாம் சுத்தமா இருக்கணும். அப்புறம் பார், இந்த மாதிரி சின்ன தூசி கூட நான் பார்க்க கூடாது, புரியுதா?
சரிங்க மேடம்.
இங்க பார், கிச்சன் ரூம் எப்பவுமே கிளீனா இருக்கணும். அதுவும் இந்த மேடை எப்பவுமே பளிச்சுன்னு இருக்கணும். தொட.
மேடம், ஆனா இது கிளீனா தானே இருக்கு.
கிளீனா இருக்கா? இப்ப அழுக்காயிடுச்சு, தொட. இப்ப நல்லா சுத்தம் பண்ணு.
மேடம், என்ன மேடம் நல்லா இருக்க இடத்த அழுக்கு பண்ணிட்டு தொடன்றீங்க?
உன் வேலை துடைக்கிறது தானே, அதை செய்.
ஐயோ, இந்த மேடம் என்ன இவ்ளோ மோசமானவங்களா இருக்காங்களே.
இங்க பார், இந்த வேலையில முடிச்சதும் பாப்பா இருக்கா. பாப்பாக்கு பால் ஊட்டணும், சாப்பாடு கொடுக்கணும், உன்னை குளிச்சு ட்ரெஸ் மாட்டணும். இந்த வேலையெல்லாம் நீ தான் செய்யணும், சரியா?
ஐயோ, நான் ஒருத்தியே எவ்வளவு வேலை தான் செய்யறது?
இங்க பார், சும்மா வளவன்னு பேசாம சொன்ன வேலையெல்லாம் செய்.
Okay madam.
நான் லிவிங் ரூம்ல இருக்கேன், எனக்கு தண்ணி கொண்டு வா.
Okay madam. ஐயோ, இந்த மேடம் ஏன் தான் இவ்வளவு மோசமானவங்களா இருக்காங்கன்னு தெரியல.
இந்த சாயிரா ரொம்ப வாய் பேசுறா. இப்பதானே வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கா, கொஞ்ச நாள் ஆனதும் சொல்றேன். சாயிரா, உன்கிட்ட தண்ணி கேட்டு எவ்வளவு நேரம் ஆகுது? என்ன என்ன பண்ணிட்டு இருக்க?
இதோ வரேன் மேடம்.
ஏய், உனக்கு எவ்வளவு திமிரு, ஏன் மேலே தண்ணி கொட்டுறியா நீ?
ஐயோ, சாரி மேடம், சாரி மேடம், தெரியாம பட்டுச்சு மேடம், மன்னிச்சுக்கோங்க மேடம்.
என்ன சாரி, எவ்வளவு திமிரு, ஏன் மேலே தண்ணி ஊத்துறியா? உனக்கு என்ன பண்றேன் பாரு. சரிப்பா, போ உள்ள போய் வேலை பாரு.
சரிங்க மேடம்.
எனக்கு எவ்வளவு மோசமான எஜமானி அம்மா கிடைச்சிருக்காங்க.
எவ்வளவு மோசமான பொண்ணு, ஏமலே தண்ணி ஊத்துறா. ஓ பசிக்குதாப்பா, கொஞ்சம் பொறுப்பா. சாஹிரா, சரி இங்க பாரு சாஹிரா, சாப்பாடு நல்லா டேஸ்டா இருக்கணும்.
சரிங்க மேடம்.
ஒரு குறை சொல்ற மாதிரி வச்சுக்க கூடாது.
ஆ சரிங்க மேடம்.
சரி சரி.
ஆ மேடம், இனியோட உங்க வயிறு காலி. மேடம் சாப்பாடு ரெடி. Madam lunch ready.
குடு. ஐசே இங்க வாப்பா. இந்தாப்பா ஆவோட்டிக்கோ. என்ன காரமா? ஐயோ காரம் காரம் தண்ணி காரம் காரம். இந்தாப்பா ஐசக். இது சாயிரா தான்ப்பா செஞ்சா. சாயிரா,
ஆதோ வர மேடம். என்னாச்சு மேடம்?
இது என்ன சாப்பாடா இல்ல மிளகா கடையா? இவ்ளோ காரமா இருக்கு.
ஐயோ மேடம், நான் எதுவுமே பண்ணல மேடம்.
இந்தா இது கொஞ்சம் சாப்பிட்டு பாரு.
ஐயோ வேணாம் மேடம், என் வயிறு ஃபுல்லா இருக்கு.
என்ன சமைச்ச, எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பாரு.
ஐயோ வேணாம் மேடம், வேணாம் மேடம்.
இங்க பார், ஒழுங்கா சமைக்கணும், இல்லைன்னா உன் சம்பளத்துல புடிச்சுப்பேன். போ இங்க இருந்து. ச்சே, நானே சமைச்சிருக்கணும். சாயிரா எங்க போற?
குப்பை கொட்ட போறேன் மேடம்.
சரி போ.
ஏய் சாய்ரா, எல்லாம் எப்படி போகுது?
ஐயோ முதல்ல இங்க இருந்து ஓடணும்.
மேடம் பாத்துட்டா என்ன பண்றது?
ஐயோ இந்த மேடம் மோசக்காரி. முதல்ல இந்த வீட்ல இருக்க பணம் நகலை எடுத்துட்டு எங்கேயாவது போயிடணும்.
ஆனா தங்கச்சி, எல்லாத்தையும் எடுத்துட்டு நம்ம எங்க போறது?
நீ ஏன்னா கவலைப்படுற, நம்ம எங்கேயாவது வெளிநாட்டுக்கு போயிடலாம்.
ஓகே தங்கச்சி, நாளைக்கு நான் வந்துடுறேன். எல்லாத்தையும் ரெடியா எடுத்து வச்சிரு.
ஆ சரி ஓகேண்ணா, பாய். ஏய் மேடம் மேடம் போ போ.
சரி சரி, பாய் பாய்.
அழுவாத அழுவாத. ஐயோ அமைதியாருன்றல்ல. சரி சரி அழுவாத அழுவாத. ஷோ ஷூ ஷூ அமைதியாரு அமைதியாரு.
ஆமாப்பா.
அமைதியாரு.
சாயிரா, எதுக்கு குழந்தை அழுது?
தூக்கத்துக்கு அழுது மேடம் குழந்தை.
குடு என்கிட்ட. அல்ல இல்ல இல்ல இல்ல, இப்ப பாரு பாப்பா சைலண்ட் ஆயிட்டானே. உன் கையில ஏன் அப்படியே அழுதா? போ இங்க இருந்து.
சரிங்க மேடம்.
இங்க பாருப்பா, பாப்பா என் கையில வந்ததும் அமைதியா ஆயிட்டா.
ஆமாப்பா, நானும் அதுதான் நினைக்கிறேன். நாளைக்கு முதல்ல அந்த வேலை தான் நான் செய்ய போறேன். சரிப்பா, கண்டிப்பா அப்படி பண்ணிடலாம். இப்ப தூங்கலாமா? சாயிரா,
இதோ வரேங்க மேடம்.
நீ சீக்கிரம் மார்க்கெட் போயிட்டு காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வா.
ஆனா மேடம், ஃப்ரிட்ஜ்ல தான் காய்கறி எல்லாம் நிறைய இருக்கே.
இங்க பாரு, ஃப்ரிட்ஜ்ல இருக்கிறதெல்லாம் எல்லாம் கெட்டு போச்சு. நீ போய் புதுசா வாங்கிட்டு வா.
சரிங்க மேடம்.
இங்க பாரு, ஒன்னும் அர்ஜென்ட் கிடையாது. பொறுமையா நல்லா ஃப்ரெஷ்ஷான காய்கறியா வாங்கிட்டு வா. இந்த காசு.
சரிங்க மேடம்.
அப்பாடா, சாயிரா கிளம்பிட்டா. இதுதான் கரெக்ட் டைம். இப்போ நம்ம கேமரா ஃபிக்ஸ் பண்ணிடலாம். சாயிரா, இப்ப நீ பண்ற தில்லுமுல்லெல்லாம் நான் பாக்குறேன். என்ன இவ்வளவு சீக்கிரம் வந்துட்ட?
மேடம், பக்கத்துலயே சூப்பர் மார்க்கெட் இருந்துச்சு, எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன்.
சரி சரி, பையன் கிட்ட கொடு. இங்க பாரு சாயிரா, குழந்தைக்கு டைம்க்கு சாப்பாடு கொடுக்கணும், பத்திரமா பாத்துக்கணும், அங்கங்கே போக கூடாது, சரியா? நான் ஆபீஸ் போயிட்டு வரேன். இந்தா புடி. மறந்துடாத, உனக்கு டைம்க்கு பால் கொடு, சரியா?
ஆ okay madam.
எப்படி அவ என் குழந்தைகிட்ட நடந்துக்கிறாளே தெரியலையே.
ஏய் அழாத அழாத, சி சரியான அம்மா மாதிரியே தலை பிடிச்சிட்டு கத்தினே இருக்குது பாரு. அழாத அழாதன்றல. ஏய் வாய் மூடு. ஷோ. நான் கேட்க மாட்டேன். அழாத அழாத அழாத.
ச்சே, குழந்தை பத்திரமா தான் இருப்பா, நம்ம எதுவும் நினைக்க வேண்டாம். சரி, வீட்டுல என்ன நடக்குதுன்னு கேமரால பாப்போம்.
ஏய் அமைதியா இரு, வாய் மூடு, கத்தாதன்றல. அமைதியா இரு, வாய் மூடு. பொண்ணுங்க.
ஏய், உன்னை நம்பி என் குழந்தை வீட்டுல விட்டு போனா இருடி, உன்னை வந்து பாத்துக்கிறேன்.